Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் கருங்கல் பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு முன்பக்க தோற்றத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வீட்டுக்கு ஒரு தென்னை மரம் விட்டுருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைடில் பார்க்கும்போது ஒரு தென்னை மரம் நிற்கிது. வீட்டு ரோட்டு வீட்டு மின் பக்கம் உங்களுக்கு அழகான கார் பார்க் வசதி. நீங்கள் பாருங்கன்னு தெரியும் பாருங்கள், அழகான கார் பார்க் வசதி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு மின் பக்கத்தில் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், என்ன இது மீட்ரு பெட்டி எல்லாமே உங்களுக்கு மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. அந்த டோர் எல்லாமே மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு மின் பக்கம் சுவரில் பார்க்கும்போது உங்களுக்கு அழகான டைல்ஸ் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு உள்ளே நம்ம இப்போ போக போகிறோம் பாருங்கள். வீட்டில் உங்களுக்கு இது சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு அப்படின்னா நம்ம இந்த வீடு ஃபுல்லாகவே ஆற்று மணலில் கட்டின வீடு. ஆற்று மணலில் கட்டின வீடு. வீடு கட்டி ஒரு அஞ்சு வருஷம் இல்லைன்னா ஆறு வருஷம் இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு உள்ளே நீங்கள் தரை எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது இந்த பாருங்க, கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. தரை எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது எல்லா ரூம்லேயுமே எல்லா ஹாலு ஹாலு பெட்ரூமு கிச்சன் எல்லா பகுதியிலும் உங்களுக்கு கிரைனைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா விலை கூடின கிரைனைட்டு தான் வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு போட்டிருக்காங்க. வீடுக்கு டிவி ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. அழகான வீடு உங்களுக்கு. வீடு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கிச்சனில் பார்க்குறது, கிச்சனில் தரையும் நீங்கள் கிரைனைட் தான் பண்ணியிருக்காங்க. நல்ல வி விசாலமான டைனிங் ஹால் போட்டுக்கலாம் உங்களுக்கு. கிச்சன் பக்கத்துலேயே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கபோர்டு ஒர்க்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு செல்ஃபு எல்லாமே உங்களுக்கு இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமாக கட்டின வீடு. வீட்டுக்கு பேக் சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் ஒரு டாய்லெட்டு அமைச்சிருக்காங்க. வெளிப்பக்கமாக ஒரு டாய்லெட்டு, ஒரு தென்னை மரம் நிற்க பாருங்கள். வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு தென்னை மரம் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். கிச்சனு கிச்சனில் கிரைனைட்டு தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு அவங்களுக்கு சொந்தமாக கட்டின வீடு. அதனால் வீட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல நீட்டாக சுத்தமாக பராமரித்து வச்சுருப்பாங்க அந்த வீடு. ஹாலில் இருந்து உங்களுக்கு ஏணிப்படி மாடிக்கு போகிறதுக்கு மொத்தம் நாலு பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில் பாருங்கள். இப்போ ஏணிப்படிக்கும் உங்களுக்கு அதே மாதிரி தான் கிரைனைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மரங்களும் உங்களுக்கு நல்ல மரங்கள், செல்ஃபுக்கெல்லாம் உங்களுக்கு புதுசாக இப்போ கபோர்டு போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது மாடியில் நம்ம பார்க்கும் ஒரு ஹாலு. அதுலேருந்து உங்களுக்கு ஏணிப்படி மேலே இன்னொரு ரூம் வச்சுருக்காங்க மேல் மாடியில். இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. இங்கேயும் கிரைனைட் போட்டு உங்களுக்கு மரத்தில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் பாருங்கள், இப்போ தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது அந்த வீடு. உங்களுக்கு அவங்க வெளியூரில் இருக்கிறதுனால வீடு ஷிஃப்ட் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு அவசர தேவைக்காக வே வீடு மாறுறாங்க. அவங்களுக்கு வேலை விஷயமா இப்போ வேறு இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு அதுக்காக தான் இந்த வீடை விற்பனை பண்ணுவாங்க. இந்த வீட்டில் பார்க்கும்போது இப்போ சிட் அவுட்டுக்கு வந்துட்டீங்க. முதல் தளத்தில் இப்போ நீங்கள் பார்க்குறது உட்காந்துருந்து நம்ம பேசிக்கலாம். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அதுலேயும் சிட் அவுட்லேயும் உங்களுக்கு கிரைனைட் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு இது. இது நம்ம ஹாலில் வந்துட்டோம். ரெண்டாவது மாடியில் ஹாலில் நிற்கிறோம். இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் உங்களுக்கு அழகான பெரிய பெட்ரூம். இதுலேயும் மரத்தில் உங்களுக்கு கபோர்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீடு உங்களுக்கு கிளியராக நம்ம வீடு எடுத்திருக்கோம். அதுக்கு பக்கத்தில் அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு ரூ ரூமுக்கு அளவு இருக்குது. ஒரு சாதா டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு நம்ம இரு இரு அடுத்து கூடினதும் இருக்குது. உங்களுக்கு வெஸ்டர்ன் அந்த மாடல்லையும் உங்களுக்கு டாய்லெட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். குளிக்கக்கூடிய ரூமு ரொம்ப பெரிய ரூமாக உங்களுக்கு இந்த டாய்லெட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல வசதியாக உங்களுக்கு உள்ள நல்ல பெரிய ரூமாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்கும்போது பெட்ரூமு பாருங்கள். இது இப்போ ரெண்டாவது மொதல் மாடியில் நம்ம மேலே மேலே படியில் போகிறோம். படியிலையும் உங்களுக்கு கிரைனைட்டு தான். வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரைனைட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. இப்போ தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு வெளியூரில் ஷிஃப்ட் ஆக நிலைமை வந்துட்டு, அதனால தான் அவங்க இப்போ ஒரு அவசர தேவை. தரையை பாருங்கள், உங்களுக்கு தரையில் எல்லாமே மாடியில் எல்லாமே உங்களுக்கு கூலிங் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ உள்ள மாடலில் இப்போ உள்ள மாடலில் உங்களுக்கு அழகாக தரகைக்கு உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. கூலிங் பெயிண்ட் அடித்து நீட்டாக வீடை பராமரித்து சூப்பராக வச்சுருக்காங்க. வீடு பார்க்கறதுக்கே உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பிடிச்சிரும். மாடியில் ஒரு உங்களுக்கு ஒரு ப்ரேயர் ஹால் வச்சுருக்காங்க. நம்ம பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கணும்னா இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது மா மூணாவது மாடிக்கு போட படிக்கட்டு. எல்லாமே வீடு உங்களுக்கு அவங்க சொந்தமாக கட்டுனதுனால, அதுவும் ஆற்று மணலில் கட்டுனதால வீடு அப்படி பராமரித்து வச்சுருக்காங்க. வீடு ஒரு அழகான வீடு. ஆனால் நான் கன்னியாகுமரி.